நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவிற்கு கடந்த பிப்ரவரி மாதம் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்ற நிலையில தற்பொழுது வளைகாப்பு விழா தடபுடலா நடைபெற்றுள்ளதுங்க. இதுல சினிமா மற்றும் டிவி நடிகர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்திரஜாவை வாழ்த்தினார்கள். இதனையடுத்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ள இந்திரஜாவின் கணவர் கார்த்தி, எங்களுக்கு குழந்தையே பிறக்காது என்று பலரும் கருத்துக்களை இணையத்தில் பகிர்ந்து வந்தார்கள். அதை பார்க்கும்பொழுது வேதனையாக இருந்ததாக கூறியுள்ளார். நான் குண்டாக இருப்பதால் எனக்கு திருமணமாகாது என்று பலரும் கூறினார்கள். எனக்கு முதலில் ஒரு காதல் இருந்தது. அந்த காதல் தோல்வியடைந்த பிறகு காதலின் மீதும் திருமணத்தின் மீதும் எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன். ஆனால் எனக்கானவள், என்னை புரிந்து கொண்டவள் வருவாள் என்று நம்பிக்கையோடு இருந்தது. அந்த நம்பிக்கை எனக்கு வீண் போகவில்லை. எனக்கு இந்திரஜா ஒரு தாயாக மனைவியாக கிடைத்திருக்கிறாள். அனைவரும் சொல்வார்கள் மனைவியை கண்கலங்காமல் ராணி போல பார்த்துக் கொள்வேன் என்று. ஆனால் இந்திரஜா என்னை ராஜா போல கவனித்து வருகிறாள். நான் இதற்கு முன் மீடியாக்களில் அவ்வளவு வந்தது கிடையாது. நான் எப்போதுமே மீடியாவிற்கு பின் தான் இருப்பேன். இந்திரஜாவுக்காக தான் நான் மீடியாக்களில் வர ஆரம்பித்தேன். திருமணத்துக்கு முன்பாகவும் சரி, திருமணத்திற்கு பின்பும் சரி, பல நெகட்டிவ் கமெண்ட்கள் வந்தது. அதையெல்லாம் பார்க்கும்பொழுது மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. குறிப்பாக சொந்த தாய்மாமனையை திருமணம் செய்து கொண்டதால் குழந்தை பிறக்காது என்று கமெண்ட் போட்டிருந்தார்கள். மேலும் திருமண ரிசப்ஷனில் பிரியங்கா அக்காவின் கன்னத்தில் முத்தம் கொடுப்பதற்கு பதிலாக தவறுதலாக உதட்டில் முத்தம் கொடுத்தது போன்ற புகைப்படம் ஒன்று இணையத்தில் வெளியானது. அதை வைத்து படு மோசமாக வந்த கமெண்ட்கள் பார்த்து மிகவும் நான் உடைந்து போனேன். ஆனால் அக்கா அவர்களை எத்தனையோ முறை நான் கட்டிப்பிடித்திருக்கிறேன், முத்தம் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் என் அக்கா மட்டுமில்லை, அவர்கள் எனக்கு அம்மா அப்பா போன்றவர். அந்த உறவை கொச்சைப்படுத்தி பேசும்பொழுது வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு ஒரு பக்குவம் வந்திருக்கிறது. எங்களை பற்றி தெரிந்தவர்கள், எங்களுடன் நெருங்கி பழகியவர்களுக்கு நாங்கள் யார், நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரியும். ஆனால் ஒரு சிலர் தான் போலி ஐடியை வைத்துக் கொண்டு முகத்தை மறைத்துக் கொண்டு தவறுதலாக இது போன்ற நெகட்டிவ் கமெண்ட்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதை பார்த்து நான் டவுன் ஆகும்போது இந்திரஜா யாராவது ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, முதல்ல கமெண்ட் படிக்காதீர்கள் என்றுதான் சொல்லுவார் என்று இந்திரஜாவின் கணவர் கார்த்தி அந்த பேட்டியில் பேசியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.